கிராமம் வருகையிடம் பசுமை நிரம்பிய கிராமம். நேரம் பகல். விளக்கம்: ஆரியன், ஹரிணி, சூரி மூவரும் பள்ளி விடுமுறைக்காக தங்களது பாட்டியின் வீட்டுக்கு கிராமம் வருகிறார்கள். பாட்டி பழைய கதைகள் சொல்வார். குறிப்பாக அந்திப்பூ மலரும் நேரம் மாயம் நடக்கும் என்று. சூரி நகைச்சுவையாக கேட்பான், அது ஹார்ரா ஹீரோவா? காட்டுக்குள் பயணமிடம் மழைக்காடு அருகில். நேரம் மாலை, சூரியன் கீழே செல்லும் நேரம். விளக்கம்: மூவரும் வனப்பகுதியில் சுற்றி பார்க்கிறார்கள். சூரி பறவைகள் வீடியோ எடுப்பான். ஹரிணி பழைய மரங்களை நோட்டம் போடுவாள். ஆரியன் ஒரு அதிசயமான பூவை காண்கிறான். அது அந்திப்பூ. அந்த பூவை அவர் தொட்டதும் மண்ணில் சகதியின் போன்ற அழுத்தம், பூமி படபடக்கும். மலைக்கு ஒரு கதவு போல் வடிவம் மாறுகிறது. மாய உலகத்துக்குள் விழுதலிடம் மலைக்கடவையின் உள்ளே. விளக்கம்: அவர்கள் விழுந்து செல்லும் காட்சி மெதுவாகவும் வண்ணமயமான பளபளப்புடனும் ஒரு டைம் வார்ப் போல். அவர்கள் விழும் இடம் வானம் சிவப்பாக, மரங்கள் பேசிய மாதிரி, நேரம் நின்றது போல் இருக்கும். அங்கு ஒரு சிறுமி நின்று கொண்டிருப்பாள், சாயா. சாயாவின் அறிமுகமிடம் அரண்வெளி பகுதிகள். விளக்கம்: சாயா கதையின் மர்மமான புள்ளி. அவள் சுவாரஸ்யமாகவும் ஏதோ மறைத்திருப்பது போலவும் பேசுகிறாள். அவள் கூறும் விஷயம்: இங்கு வந்தவுடன் நீங்கள் திரும்ப முடியாது. ஆனாலும் நீங்கள் மட்டுமே இந்த அரணை மீட்டுக் கொள்ள முடியும். மாயாதேவியின் அரண் வெளிப்பார்வையிடம் அரணின் வாயிலில். விளக்கம்: அவர்கள் செல்லும் இடத்தில் அரணின் சுவர்கள் சுழலும், தூக்கி மிதக்கும் பாறைகள், வானில் மிதக்கும் நூல்கள். அதற்குள் ஒரு பெரிய வெளிச்சம், ஒரு பெண் தோன்றுகிறாள், மாயாதேவி. அவள் முகம் புன்னகை மிகுந்தும் பயமூட்டுவதாகவும் இருக்கும். வெளியே செல்ல முயற்சிப்பவர் இங்கு நிழலாக மாறுவார். முதல் சோதனை பேச்சும் விளக்குகளும். இடம் வெளிச்ச மண்டபம். விளக்கம்: விழியும் ஒளி. ஒவ்வொரு விளக்கும் ஒரு மர்ம கேள்வியை கேட்கும். விடை தவறினால் விளக்கு உடையும். ஹரிணி புத்திசாலியாக பதில்கள் சொல்வாள். சூரி தவறாக பதில் சொல்லி விளக்கு உடைக்கும். அதிலிருந்து பாம்பு போல ஒளிச்சில்கள் பறக்கும். நேரக்கோட்டையின் சுழற்சியிடம் ஒரு சுழலும் கோபுரம். விளக்கம்: அவர்கள் வேகமாக சுழலும் கோபுரத்தில் சிக்கிக் கொள்கிறார்கள். உள்ளே நேரம் வேறுவிதமாக செல்கிறது. பக்கவாட்டில் சாயாவின் பழைய நினைவுகள், அவளது குழந்தை பருவம். அவர்கள் உணர்கிறார்கள், சாயா உண்மையில் இந்த உலகின் சிறு பகுதி, மாயாதேவியின் எதிரொலி. இறுதி சோதனை ஒளிக்கோவிலிடம் ஒரு மண்ணில் புதைந்த கோயில். விளக்கம்: அங்கே அந்திப்பூ மீண்டும் மலர வேண்டும். ஆனால் பூவுக்கு ஒளி தேவை. மாயாதேவி அவர்களிடம் கடைசி தடையாக தோன்றி, என் ஆதிக்கத்தை நீங்கள் உடைக்க முடியாது. ஆரியன், சூரி, ஹரிணி ஒளியைக் கொண்டு மாயாதேவியின் நிழலை ஒளிர வைக்கிறார்கள். பூ மலர்கிறது. சாயா அழகாக மாறுகிறாள், ஒரு புத்திசாலி சிறுமியாக. நிஜ உலகிற்கு திரும்புதலிடம் மலைக்கோவிலின் வெளிப்புறம். விளக்கம்: பூவிலிருந்து ஒரு ஒளிக்கீற்று மூவரையும் வெளியே இழுத்துக்கொண்டு வருகிறது. அவர்கள் திரும்பும்போது மழை நின்று கிழக்கு வானத்தில் வானவில்லும். ஆரியன் கையில் அந்திப்பூ ஒன்று இருக்கிறது. முடிவு பாயிண்ட் புதுவருடம். இடம் பாட்டியின் வீடு. விளக்கம்: வீட்டில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆரியன் தனது நோட்டில் எழுதுகிறான், மாயம் என்பது பயமில்லை, நம் மனதின் வாய்ப்பு. முடிவில் சாயா மரத்தின் அடியில் அமர்ந்து புன்னகையுடன் காண்பதைக் காட்டலாம். அவள் இன்னும் பாதுகாப்பில் இருக்கிறாள்.